ஆந்தை குஞ்சுகள் பிறவியிலேயே நோஞ்சான்களாக இருக்கு. அவை தாமதமாகத்தான் பறக்க ஆரம்பிக்குது. பறக்க கற்றுக்கொள்வதற்கு முன்னாடியே அவை தன்னுடைய உறைவிடங்களிலிருந்து வெளியேறி விடுது. மரத்தடியில அமர்ந்து மரக்கிளைகளை நோக்கி குதித்து குதித்து பார்க்குது. அப்போது கூட அவற்றோட தாய் ஆந்தை அவற்றிற்கு உணவு கொண்டு வந்து கொடுக்குது. மிகவும் பலவீனமாகவும் விபரீதமான நிறங்களையும் உடைய ஆந்தை குஞ்சுகள் அவற்றோட பெற்றோர்களுடைய வெறுப்புக்கும் சலிப்புக்கும் உள்ளாகுது. அதனால ஆந்தை குஞ்சுகள் சாகடிக்கப்படுது. ஆந்தைகள் ஒரே தாரத்தையே வைத்துக் கொள்ளுது. ஆனால் கணவர்களோ அல்லது மனைவிகளோ இறந்தால் ஆந்தைகள் மறுமணம் செய்து கொள்ள தயங்குவதில்லை. உணவு பற்றாக்குறை ஏற்படக்கூடிய நிலையில ஆந்தைகள் தம் வேட்டையாடும் இரைகளை பாதுகாத்து வைக்குது. இரை தேடுவதற்கு நிர்பந்தம் ஏற்படும் போது ஆந்தைகள் பகலிலும் துணிந்து வெளியே பறக்குது. அப்போ காகங்கள் அவற்றின் மீது படையெடுத்து அவற்றை கொன்றுவிடுது. அறிவு சொட்டும் முகத்தையும் மண்டைக்குள்ள அசட்டுத்தனத்தையும் உடைய ஆந்தைகள் அந்தி பொழுதில் காலை உணவையும் இரவு உணவை அதிகாலையிலும் புசிக்கும். ஆந்தைகள் மனிதனுக்கு நோயை உண்டு பண்ணும் கிருமிகளையும் இதர உயிர்களையும் பெருக விடாமல் அவற்றை உணவாக உட்கொள்ளுது. தீங்கற்ற எங்களை ஏன் மனிதர்கள் பகைக்கிறாங்க அப்படின்னு நம்மை பார்த்து கேட்குது ஆந்தை.